ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா முருங்கைக்காய் சாம்பார் தான் பண்ண போகிறோம். அந்த முருங்கைக்காய் சாம்பாரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சாம்பார் பண்ணுறதுக்கு குக்கரில் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு துவரம் பருப்பை ரெண்டு முறை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அந்த துவரம் பருப்பை குக்கரில் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு எட்டு பல் பூண்டு, மூணு பச்சை மிளகா, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போ குக்கரில் மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு நாலு விசில் வேக வச்சு இறக்கிடலாம். இப்போ ஒரு நாலு விசிலில் பருப்பு நல்லா வெந்துருச்சு. நல்லா மசிச்சு விட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூனும் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், மூணு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு பதினஞ்சு போல் சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட மூணு முருங்கைக்காவை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த முருங்கைக்காவை சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷமாக முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே காய் வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் உப்பு கொஞ்சம் பார்த்து சேர்த்து கலந்து விட்டுடலாம். எக்ஸ்ட்ரா ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்து சூப்பராக முருங்கைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான்.
முருங்கைக்காய் சாம்பாரை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.